Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நலமோடும் வளமோடும் இருக்கிறீங்களா? நீங்கள் நலமோடும் வளமோடும் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய மகிழ்ச்சியாக இருக்கிறது, எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களுக்காகவும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே, எங்களுடைய தனிப்பட்ட திருப்பலியிலே, ஜெபங்களிலே உங்களுக்காக வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறோம். நீங்களும் மறந்துடாம மாதா தொலைக்காட்சிக்காக எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருங்க, சரிங்களா? இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள் இல்லைங்களா? தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு ஆக்சுவலாக திருச்சபையில் அந்த விழாவை வந்து கொண்டாடலை. ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால தான். ஆகஸ்ட் 4 வந்து பார்த்தீங்கன்னா புனித ஜான் மரிய வியானியினுடைய திருவிழா, பங்கு தந்தையர்களுடைய பாதுகாவலர். அதனால இன்னைக்கு உங்க பங்கு தந்தையர்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னீங்களா? ஐயையோ மறந்துட்டோமே ஃபாதர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஃபாதர் நாங்கள் சொன்னோம்னு சொல்றீங்களா? சொன்னவங்களுக்கு வாழ்த்துக்கள், சொல்லாதவங்க ஒருவேளை டைம் ஆயிடுச்சு இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் பங்கு தந்தைக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இல்லைன்னா அடுத்த நாள் சந்தித்து பிலேட்டட் விஷஸ் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பங்கு தந்தையர்கள் உங்களுக்காக இருக்கிறார்கள். உங்கள் பங்கில் அருமையான பணிகளை செய்து மக்களை ஆண்டவர் பக்கமாக அழைத்து செல்கிறார்கள். இறை நம்பிக்கையில் ஆழம் பெற ஒரு தூண்டுதலாக இருக்கிறாங்க. அந்த பங்கு தந்தையர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும், துணையாக இருக்கணும், அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும், சரிங்களா? நீங்க சொல்லணும், அப்புறம் யார் சொல்ல போறா? ஓகே, சரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த விழிப்புணர்வுன்னு பேசிக்கிறோம் இல்லையா, அது இருக்குதா நம்மள்கிட்ட? இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் காலையில் எந்திரிச்சு நைட்டு தூங்க போகிற வரலையும் அப்படியே சாப்பிட்டோம், தூங்கினோம், போனோம், வந்தோம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, அதாவது இருந்த இடம் தெரியாமல் அப்படியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. இதில் நம்ம எதற்காக பிறந்தோம், ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே கூட இல்லாமல் இன்னைக்கு பல பேர் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறாங்க. நம்ம எங்கே வாழ்கிறோம், எப்படி வாழ்கிறோம், நம்மை சுற்றிய சூழல் எப்படி இருக்கிறது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, நம்மை ஆள்பவர்கள் எப்படி நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், எப்படி வழி நடத்துகிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, நாம் என்ன நம்முடைய நாட்டுக்கு நம்முடைய கத்தோலிக்க திரு அவைக்கு செய்ய வேண்டியிருக்கிறது, இப்படியெல்லாம் பலவிதமான கருத்துக்கள் குறித்து சிந்திப்பதற்கு மனமும் இல்லை, விருப்பமும் இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டே இருந்தால் போதும் அப்படின்னு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பொறுப்புணர்வு, அதாவது நம்முடைய நாட்டின் மேலும் நம்முடைய சமூகத்தின் மேலும் நம்முடைய திருச்சபையின் மேல் நமக்குள்ள ஒரு பொறுப்புணர்வு என்பது இல்லை என்றால் நாம் எதற்காக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? என்ன விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம்? என்ன கற்றுக்கிட்டு இருக்காங்க நம்மள்ட்ட இருந்து? அப்படியே அவங்களும் இருந்த இடம் தெரியாம போயிடுவாங்க இல்லைங்களா? இல்லை, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்வார்கள். நம்ம பிறர் வாழ்த்த வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக ஏதாவது ஒரு சுவடை நான் விட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற மனநிலை நமக்கு இருக்கணும். அதற்கு ஒரு விழிப்புணர்வு நிலை என்பது தேவை. நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம், என்னுடைய தேவை என்ன இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, அப்படி பற்றி அதிகமாக யோசித்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுதான் கிறிஸ்தவ மனநிலை, இயேசு கிறிஸ்துவின் மனநிலை. இயேசு அதைத்தான் செஞ்சார். அதனால இயேசுவின் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்றால் இதை குறித்து யோசித்து பாருங்க, செயல்படுங்கள். ஓகேங்களா? நன்மைகளை இந்த மண்ணில் செய்து, நன்மைத்தரமான காரியங்களை செய்து இயேசுவின் சீடர்களாக வாழ்ந்து விட்டோம் என்ற ஒரு சுவடை விட்டு செல்வோம். ஓகே, சரி, இந்த ஒரு செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அன்பர்களுக்கு நலம் விசாரிப்பதற்கு முன்பாக இன்னைக்கு உங்களுக்கான அந்த கேள்வி என்ன அப்படிங்கிறது தான். திருச்சபை எந்த கூறுகளை கொண்ட ஒரே கட்டமைப்பை உருவாக்குகின்றன? திருச்சபை எந்த கூறுகளை கொண்ட ஒரே கட்டமைப்பை உருவாக்குகின்றன? இரண்டு விதமான கூறுகள், அது என்ன அப்படிங்கிறத யோசித்துக்கிட்டே இருங்க. இதுதான் இன்னைக்கு லூமன் ஜென்சியம் திருச்சபை அப்படிங்கிற அந்த ஆவணங்கள்லேருந்து உங்கள்கிட்ட நான் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. சரிங்களா? அதனால இதை குறித்து யோசிச்சிருங்க, தேடி பாருங்க, அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடுவோம். ஊடக வழி இல்லம் நோக்கி முதல் நண்பர்கிட்ட போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம். நலமா ஃபாதர்?
நலம். nalamaneenganalama?
நான் நலம் ஃபாதர், நல்லா நலமா இருக்கிறேன் ஃபாதர். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சிமா. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் வந்து ஒரு ரிட்டையர்ட் டீச்சரு.
இப்போ இருக்கிறேன். பக்கத்துல அண்ணா வீடெல்லாம் இருக்கு. அண்ணன் அண்ணி இறந்து போனாங்க. பிள்ளைங்க இருக்காங்க. அப்படி 2 பிள்ளைங்க இருக்கு. அங்க வெளியே போயிருந்ததுனால இது கன்வீனியண்டா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் என் ரூம்லயே. இது என்னுடைய தனி ரூமு.
ம். உங்க பேருமா?
என் பேரு சுஷீலா.
எங்கேருந்து பேசுறீங்க?
நான் தக்கலை பக்கத்துல மணலிக்கரை, அதுல ஒரு சின்ன இடம் மணக்காவலேன்னு.
உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
எங்க பங்கு அலோசியஸ் பாபு ஓசிடி, பங்கு வந்து சூசையப்பர் ஆலயம்.
ஓகே. ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஆன்மீக வாழ்வின் பொக்கிஷம் ஃபாதர்.
ஓ, ஆன்மீக வாழ்வின் பொக்கிஷம். ஏமா அப்படி சொல்லணும் உங்களுக்கு தோணுச்சு?
ஏன்னு நிறைய விஷயங்களை அதுல இருந்து நான் கத்துட்டே இருக்கேன். ஏன்னா அந்த கொரோனா பீரியட்ல இருந்தே இதுவரை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அந்த இதை பார்த்துட்டே இருந்தேன்னா இந்த மொபைல் தான் எனக்கு ஃபுல் டைம் பாஸ் பண்ணது. டிவி ஒன்றும் கிடையாது, மொபைல்ல தான் பண்ணுவேன்.
ம். ஓ,
அதனால மொபைல் வந்து எனக்கு எப்போதுமே கையில இருக்குமா, எந்த நிகழ்ச்சியும் தேவைப்படும் போது சிக்னல் இல்லாத கரண்ட் இல்லாத இருந்தாலும் எனக்கு ப்ரோக்ராம் கிடைக்கும். அப்படி பண்ணுவேன்.
என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்ப்பீங்க?
பொதுவா திருப்பலி கோவிலுக்கு போய் பார்த்துருவேன்.
ம்.
கொரோனா பீரியட்ல மட்டும்தான் திருப்பலி கொடுத்தது. அல்லாத மற்ற நேரங்கள்ல ஆராதனை 11 மணிக்கு, அதே மாதிரி எடுத்து வாசி, திரும்ப வந்ததும் தந்ததும், திரும்ப அந்த 24 மணி ஆராதனை, ஜெபமாலை, திரும்ப வந்து நம்ம ஃபாதர் டொன் போஸ்கோ ஃபாதர் விவிலியம் அறியும் அதில் இது பண்ணாங்கல்ல, அது எல்லாம் பார்த்து அது கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் எழுதி அனுப்பிடுவோம்.
ம். ஆமா. Super super.
எல்லாம் ஒரு முறை எல்லாம் சரியா இருந்து, ஒரு முறை ஒரு மிஸ்டேக், 2 முறை ஒவ்வொரு மிஸ்டேக், அது கவனிக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம். ஓ,
அதனால பார்க்க முடியல.
சரி சரி சரி. ரொம்ப அருமைமா.
அல்லது ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்ப்பேன்.
ம்.
அதே மாதிரி குட் நைட் தாட்டு, பைபிள்ல உள்ள அந்த பிள்ளைங்க கதைகள், அது மாதிரி பாட்டு, ஆராதனை, ஆராதனை துதி ஆராதனை பாட்டெல்லாம் அதுல உள்ளதை எழுதி எழுதி எழுதியே படிப்பேன். அதை பாடாமலே படிச்சு கோவில எல்லாம் பாடுவோம் நாங்க.
ம். Super super. So MadhaTV பார்க்கறதுனால என்ன பயன்கள் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு நிறைய பயன் ஃபாதர். எங்க நிறைய விஷயங்கள் ஆலயம் அறிவும் இல்லை, நிறைய ஆலயங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஊர்லயும் உள்ள அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில இது பண்ணோம். விவிலியத்தில் நிறைய விஷயங்கள் இப்போ ஃபாதர் ஸ்டான்லி கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் நான் எல்லாமே காலையில 9:30 இருந்து 10 மணி வரை உள்ளது முடங்காத பார்த்துட்டேன். ஜோமாலையில நானே செய்யறதுனால அதை போட்டேன்.
ம். ம்.
அல்லாத முதல்ல எல்லாம் ஜோமாலை ஆராதனை, அது இரக்கத்தின் ஜோமாலை இதெல்லாம் செய்துட்டேன். இப்போ மற்ற நேரங்கள்ல ஃப்ரீயா இருக்கும்போது இல்லை, அதாவது ராத்திரி தூங்க போகும்போது குட் நைட் தாட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஆராதனை பார்த்து அப்படியே அப்படிதான் தூங்க போறது.
MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
நிறைய விவிலியத்தில் உள்ள நிறைய விஷயங்க பாடுறதுக்கு, அது மாதிரி பப்பாஸ் பண்டையில நீங்க செய்யற அந்த குறும்புகள் எல்லாம் விளையாட்டெல்லாம் பிள்ளைங்களை என்கரேஜ் பண்றீங்க. அது மாதிரி எங்களுக்கும் ஒரு ஆராதனை நேரத்துல நிறைய என்கரேஜ்மெண்ட் பாட்டு அதுல உன்னிப்பா இருந்து நமது நிறைய விஷயங்கள் தெரியாததை MadhaTV வழியா தெரிஞ்சு மற்றவங்களுக்கு நாங்க சொல்லுவோம், இந்தந்த இதெல்லாம் MadhaTVல இருக்கு, இந்த வணக்க மாசம் எல்லாம் நம்ம மாதா வணக்க மாசம், இயேசு வணக்க மாசம், அதுல விசேஷமா ஒவ்வொருத்தருடைய புதுமைகளை எல்லாம் சொல்லும் போது அதெல்லாம் கேட்டு எப்பவுமே அது இவ்வளவு புதுமைகள் எல்லாம் குறிச்சு வச்சிருவேன். சில சமயம் அந்த தாக்கெல்லாம் குறிச்சு வைப்பேன்.
சூப்பர்ப்பா. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேர் சொல்றது MadhaTV வழியாட்டு நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்க, அதனால நீங்களும் MadhaTVயை பார்த்து அதனுடைய பலனை அடையணும் அப்படின்னு உள்ளதுதான் என்னுடைய விருப்பம்.
சூப்பர்மா.
எல்லாரும் அதை பார்க்கணும். அதை நான் சொல்லவும் செய்வேன், MadhaTVல இந்த ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கு, அதை பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே, இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
சூப்பர்மா, அருமை அருமை. அழகா பாடினீங்க, அழகா பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். நீங்களும் மாதா டிவியோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க, மாதா டிவிக்காக ஜெபிங்க, ஓகேங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக.
Thank you, Father. Thank you very much.
கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. நன்றிங்கம்மா, நன்றி நன்றி நன்றி.
Thank you, Father. மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை.
மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
Thank you, Father.
நன்றி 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 நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, தக்கலையிலிருந்து அம்மா சுசிலா அழகா பேசினாங்க. ரொம்ப இயல்பாக, எளிமையாக, சிறப்பாக, யதார்த்தமாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மிக்க மகிழ்ச்சி. அவங்களுக்காகவும் சிறப்பாக ஜெபித்துக் கொள்வோம். நன்றிமா, ரொம்ப நன்றி. அடுத்த அன்பரை கூட்டலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோமா. மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் கிளாடிஸ் ஃபாதர். நான் சென்னை நகர்ல இருந்து நான் இருக்கிறேன். என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து ஓல்டு ஷ்ரைன், கீழ்பாக்கில் இருக்கிற ஓல்டு ஷ்ரைன். அண்ட் நான் வந்து எனக்கு மேரேஜ் ஆகி 2020ல மேரேஜ் ஆயிடுச்சு father. So we are settled in Chennai. And நான் வந்து மாண்டிசோரி முடிச்சுட்டு டீச்சராக ஒர்க் பண்றேன்.
ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
MadhaTV பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் ஃபாதர். பட் கிறிஸ்பா சொல்லணும்னா அடோரேஷன். எனக்கு நிறைய ஹீலிங் நடந்திருக்குது ஃபாதர் அடோரேஷன்ல. அண்ட் சாங்ஸ் எனக்கு I'm keyboard player, so I am very much interested in song. So அதுல இன்வால்வ் ஆவேன். And 3 o'clock Divine Mercy Chapel அது பார்ப்பேன். And mass everyday mass நான் பார்ப்பேன்.
ஓகே. ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் பயன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, என்னென்ன நன்மைகள் அடைஞ்சிருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் கத்துருக்கிறீங்க?
MadhaTV பார்க்கறதால எவ்வளோ அதாவது சேஞ்சஸ் இருக்கு என் லைஃப்ல. That is, ரொம்ப கோவப்படுறேன், அது MadhaTV பார்க்கறதுனால அந்த கோபங்கள் குறையுது. அண்ட் அது ஈர்ப்பு ஆட்டோமேட்டிக்கா, even though I don't watch, அது என்ன அந்த MadhaTV நம்ம இழுத்துரும், உட்கார வச்சிடும் அடோரேஷன்ல. ஈவன் இந்த நைட் ஆனா கூட I watch. அந்த அடோரேஷன்ல அவ்வளோ பவர், presence of Holy Eucharist, அதுல ரொம்ப பவரா இருக்கு அந்த அடோரேஷன் பண்ணும்போது. Really I cry, I feel the presence of God. அப்போ வர முடியலன்னா கூட டிவி மூலியமா I get the race, அந்த ரேஸ் என் மேல படுது. ரியலி அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
That is, இன்னைக்கு பாத்தீங்கன்னா மெயினா I want to tell only for good people. எந்த நேரமும் சரி, எந்த நேரமும் சினிமா சாங்ஸ், உலக ஆசைகள் போறவங்களுக்கு parents must make them to sit in the presence of Mother. Parents தான் அது செய்யணும். பேரண்ட்ஸ் தான் வந்து மொபைல கொடுக்காம மாதா சேனல்ல பாரு, மாதாவை நீ ஏன் செல்லுல பாக்குற? செல்லுல பாக்குற காலங்கள் only through when corona was. இப்ப எதுக்கு செல்லு? அண்ட் ஆல்சோ அவங்க வந்து சர்ச்சுக்கு போகணும், மாதா சேனல் உட்கார்ந்து நிறைய ப்ரோக்ராம் இருக்கு, எவ்வளவு அறிவுரைகள் இருக்கு, அதெல்லாம் கேட்டாங்கன்னா people will change, people make will change.
Super, அழகா சொன்னீங்க, நிறையா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க, நன்றி. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
அம்மா எந்த அம்மா எந்த இயேசுவின் அம்மா, அம்மா எந்த அம்மா என்னை இயேசுவே தந்த அம்மா ஆவே மரியா வைத்திய மாதா இருக்கே, ஆவே மரியா வைத்திய மாதா இருக்கே, அம்மா எந்த அம்மா எந்த அம்மா, அம்மா எந்த அம்மா எனக்கு இயேசுவே தந்த அம்மா.
சூப்பர், அழகு, அருமை, மகிழ்ச்சி. ரொம்ப அழகா பேசுனீங்க, அழகா பாடினீங்க, நன்றி. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாமா? ம் ம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசிர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிப்பாராக, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக, உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை அருள்வாராக, அமைதி மகிழ்ச்சியும் தருவாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கின்றார். God bless you. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி, நன்றி, thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கிளாடிஸ் மெரினா சகோதரி அவர்கள் சென்னை நகர்லேருந்து, சென்னையில் இருந்து அவங்க பேசினாங்க. ரொம்பவே அருமையாக நல்ல அருமையான கருத்துக்களை சொன்னாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக பெற்றோர்கள் குழந்தைகளை மாதா தொலைக்காட்சி பார்க்க ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற கருத்தை ரொம்பவே அழகாக பதிவு செய்தார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த அளவுக்கு நல்ல கருத்துக்கள் மாதா தொலைக்காட்சியை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது, மாதா தொலைக்காட்சி வழியாக நல்ல மாற்றங்களை பற்றி சொன்னதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி சகோதரி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிட்டு விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர்.
ஸ்தோத்திரம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நல்லா இருக்கோம் ஃபாதர்.
எல்லாரும் நல்லா ஃபாதர்.
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோமா, நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி எனக்கு.
எல்லாருக்காகவும் நான் எப்பவுமே வேண்டிக்குவேன் ஃபாதர். நீங்க எல்லாம் நல்லா இருக்கிறதுனாலதான் MadhaTV இவ்வளவு தூரத்துக்கு பிரசித்தி.
தேங்க்யூம்மா.
ஒரு காலத்துல MadhaTV நம்மளுக்குன்னு ஒரு டிவி இல்லாம போச்சே, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
ஆமா, எங்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா உங்களை மாதிரி அன்பர்கள், நண்பர்கள், புதுசு புதிய உறவுகள், சொந்தங்கள்லாம் கிடைச்சிருக்கு MadhaTV வழியா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்கம்மா.
என் பேரு Arya Francis Xavier, retired maths teacher.
Okay. ம்.
என் பேரு டெய்ஸி ஃபாதர். தஸ்னேவி சந்தோனிமா என்கிற டெய்ஸி.
ஓ,
நாங்கெல்லாம் அப்பெல்லாம் இப்படி பேர் தானே வைப்பாங்க.
சூப்பர் சூப்பர், அருமை. திண்டுக்கல்ல எங்கேருந்து பேசுறீங்க?
புனித வளனார் பேராலயம் ஃபாதர், கத்தீட்ரல்.
ஓ, கத்தீட்ரல், கத்தீட்ரல். அப்புறம் MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
இறைமகனை இல்லந்தோறும் அழைத்து சென்று ஆசீர்வதிக்கும் விண்ணக தேர்.
சா, அழகா அழகா வாசிச்சிருக்கீங்களே, சூப்பரா சொல்றீங்க, கேட்க ரொம்ப இனிமையா இருக்குது. ஏமா சொல்லுங்க.
MadhaTV இருக்கிறனாலதான் எல்லார் வீட்லயும் அந்த MadhaTVயை போட்டு ஆண்டவரை பார்க்கணுன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே வருது ஃபாதர். சொன்னா MadhaTV என்னுடைய உயிர். MadhaTV பார்க்கலன்னா என்னால இருக்கவே முடியாது ஃபாதர்.
ரொம்ப அருமை, அழகா. இந்த அளவுக்கு நேசம் பாசம் இருக்கிறதுனாலதான் MadhaTV வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஃபாதர்.
ஸோ இது அழகா சொல்லியிருக்கிறீங்க. இதை ஏமா உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
அதுல இருந்து நிறைய நான் கத்துக்கிட்டேன் ஃபாதர். முக்கியமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அன்றாட உணவு, எடுத்து வாசி, வாழ்வு தரும் இறை வார்த்தை, பூசை டெய்லி பாத்துருவேன் ஃபாதர். பூசை, ஆராதனை, இது ஜெபமாலை. பூசை அப்படின்னு சொன்னா கொரோனா டைம்ல நாங்க யூகேல மாட்டிக்கிட்டோம் ஃபாதர்.
ம்
என்ன செய்யறதுன்னே தெரியல. என் பொண்ணு எப்படியோ ட்ரை பண்ணி MadhaTVயை கூட வந்துருச்சு. ஈஸ்டர் அது இதெல்லாம் அங்கேயே தான் அது பண்ணுவோம். அதே மாதிரி ஜெபமாலை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஜெபமாலை நான் சுகம் இல்லாம இருந்தேன், ரொம்ப சீரியஸா போய் பல்ஸ் 30 வரையும் இறங்கிருச்சு.
ம்
அப்ப ஐசியூல வச்சிருந்தாங்க, எதுவுமே எடுத்துட்டு போக கூடாதுன்னு நான் பெர்மிஷன் கேட்டேன். ஜெபமாலை மட்டும் நான் வச்சுக்கிறேன் கையில அப்படின்னு சொல்லி ஜெபமாலை சொல்லிக்கிட்டே இருந்தேன் பாரு. அதுவும் அந்த மிகவும் இரக்கமுள்ள தாயை ஜெபத்தால நான் பெற்றுக்கொண்ட நன்மைகள், என் குடும்பத்துக்கு என் பிள்ளைகளுக்கு பெற்றுக்கொண்ட நன்மைகள் இப்படி எப்படி சொல்லவே முடியாது ஃபாதர்.
ரொம்ப அருமைமா, அழகா சொன்னீங்க. அப்பா நீங்க சொல்லுங்க, MadhaTV உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லா இருக்குது?
ஃபாதர் கட்டாயமா நான் வந்து ஜெபமாலை சொல்றப்ப உட்காந்துருப்பேன், அந்த கட்டாயம் வந்துருவேன். நான் இன்டர்வியூ பண்ணுவார்ல ஃபாதர் ஒருத்தர், திருநங்கை இவனெல்லாம் சூப்பர், ரொம்ப அருமை, ரொம்ப அருமையா இருந்தது.
இந்த என் வாழ்வில் மரியா.
ஆமா, ரொம்ப அருமையா இருக்கு ஃபாதர். அவருடைய இன்டர்வியூ கேட்கறது அது கட்டாயம் எங்கனாலும் ஒடியாந்துருவேன், நான் வந்துருவேன், எங்கனாலும் வந்துருவேன்.
ஒரு முக்கியமான இது சொல்றேன், ஒரு சாட்சியாவே சொல்றேன் ஃபாதர். இவருக்கு வந்து காதுல வந்து 2 ஓட்டை, அந்த ட்ரம்ஸ்ல பல்ஸ் இது பஸ் வந்துட்டே இருந்துச்சு, தண்ணி வந்துட்டே இருந்துச்சு. இங்க எல்லா டாக்டர்ஸையும் போயிட்டோம், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இது பெக்யூலியரா இருக்குது அப்படின்னு சொல்லி. சிடி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அங்க போய் பார்த்தப்ப ஆப்ரேஷன் பண்ணணும், காதுக்கு பின்னால ஓட்டை போட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், ஆனா ரிஸ்க் 70+ன்றதுனால அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நீங்க வெள்ளூருக்கு போனீங்கன்னா அங்க ஏதாவது இது பண்ணலாம், உடனே கிளம்புங்க அப்படின்னு உடனே போனோம். இவரும் என் பையனும் தான் மேல போயிருக்காங்க. கீழே உட்கார்ந்து நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன், யாராவது நம்மளுக்காக ப்ரேயர் பண்ண மாட்டாங்களான்னு. உடனே எனக்கு MadhaTV தான் ஞாபகம் வந்துச்சு. உடனே MadhaTVக்கு போன் பண்ணி, எனக்கு இப்படி இருக்குது, நான் ரொம்ப மனவேதனையில இருக்கேன், எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு. கவலைப்படாதீங்க மாமா, உங்களுக்கு நல்ல பதில் வரும் அப்படின்னாங்க. அடுத்து கீழே இறங்கி வராங்க, ஆப்ரேஷனே தேவை இல்லம்மா, டிராப் போட்டே முடியும். இதை விட என்ன ஃபாதர் இது பண்ணி
எல்லாம் கடவுள் இருக்கிறார்.
உண்மையிலே இது போல நிறைய சொல்லலாம் பாருங்க. அது இப்ப நற்செய்தி மலர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் போய் இது பண்றாங்க. நம்மளாம் எவ்வளவு சுகவாசியா இருக்கிறோம், தண்ணிக்கு சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இது பண்றாங்க அப்படின்றதெல்லாம்.
ம்.
இந்த ப்ரோக்ராம் எல்லாம் நம்ம எங்க போய் பார்க்க முடியும்? ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப அழகா ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா நேசிக்கிறீங்க, அழகா சொல்றீங்க, கேட்க மகிழ்ச்சியா இருக்குது. ஸோ madhatv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
குழந்தைகள் பார்க்கணும் ஃபாதர், குழந்தைகளை பார்க்க வைக்கணும் ஃபாதர்.
சூப்பர்.
என்ன சின்ன வயசுல இருந்து குழந்தைகள், என்ன நான் என் பேத்தி வந்து ஒரு வயசா இருக்கும் பொழுது நான் madhatv போட்டா எதையாவது ஒரு துண்டை தலையில போட்டுட்டு வந்து உட்காந்துக்கும் பக்கத்துல. ஏன்னா ஒரு காலத்துல நிலாவை பார்த்து சோறு ஊட்டணும், இப்போ மொபைலை கையில கொடுத்து சோறு ஊட்டிட்டு இருக்கோம்.
ம்.
ஏன் அதை மாதா டிவியை காட்டி சோறு ஊட்டக்கூடாதுன்னு என்னோட கேள்வி.
சூப்பர் சூப்பர், ரொம்ப
அதாவது ஆண்டவர் தான் நம்மளுக்கு காப்பாத்துறத, ஏசப்பா தான் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, மாதாவை பாரு, மாதா ஏசப்பா பாத்துக்கிற மாதிரி நம்மளையும் பாத்துக்கிறாங்க அப்படின்ற பக்தியை குழந்தையிலேயே கொடுத்தாதான் பாரு அவங்களுக்கு வந்து அந்த பக்தி மனசுல ஆழமா பதிஞ்சு அது அப்படியே வளர்ந்துகிட்டே வரும். அதுதான் என்னுடைய
சூப்பர். அருமை அருமை, ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி நீங்க ரெண்டு பேரும் பேசுனதுல. சரி, ஒரு பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்போம்.
உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். madhatv எங்களுக்கு அளித்து உம்முடன் எம்மையும் இணைத்து கொண்டாய். மரியன்னை வழியாய் அணைத்து கொண்டாய்.
சூப்பர், அருமை அருமை, அழகா. நீங்க மாதா தொலைக்காட்சிக்கா prayer பண்ணிக்கங்க.
Thank you, thank you, thank you.
இப்போ சின்ன ஜெபம் சொல்லலாமா? ம் ம்.
Thank you, thank you,
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. சிறப்பான இந்த நாளிலே உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகளை எல்லாம் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்து நிறைவு பெறச் செய்து மகிழ்ச்சியையும் அமைதியையும் உங்கள் குடும்பங்களில் ஏற்படுத்துவாராக. உங்கள் பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை அருள்வாராக. குடும்பத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் நிறைந்து இருப்பதாக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, இதே மகிழ்ச்சியோட இருங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி நன்றி. Thank you thank you thank you thank you.
thank you, thank you, thank you.
Matha தொலைக்காட்சி நண்பர்களே, திண்டுக்கல்லேருந்து அப்பா பிரான்சிஸ் சேவியர் மற்றும் அம்மா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக பேசினாங்க. மாதா தொலைக்காட்சி நமது தொலைக்காட்சி அப்படிங்கிற அந்த பாசம் இருக்கின்ற வரை யாரும் நம்மை பிரிக்க முடியாது. அன்பு சொந்தங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. ஆனால் இன்று பங்கெடுத்த எல்லாருமே அருமையாக பேசுனீங்க, நல்ல பல கருத்துக்களை சொன்னீங்க, உற்சாகமூட்டினீங்க, ஊக்கமூட்டினீங்க. மாதா தொலைக்காட்சியினுடைய பார்க்கக்கூடிய அந்த தரத்தை பற்றி சொன்னீங்க, விருப்பத்தை சொன்னீங்க, இன்னும் பார்க்கறதுக்கு தூண்டுதலாக இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு நன்றிகள். நாங்களும் உங்களுக்காக உங்கள் குடும்பத்துடைய தேவைகளுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாமா? யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தைகள் 24 முதல் இன்னைக்கு நம்ம வாசிக்க கேட்டிருப்போம் இல்லைங்களா? அதில் வந்து ரொம்ப பிடிச்சது ஒரு அருமையான நிகழ்வு தான். ஆண்டவர் இயேசு நிறைய சொல்றார், நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் அப்படிலாம் சொல்லிட்டு வர்றார். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 29, இது கட்டாயம் மனப்பாடம் செய்யணும். இயேசு அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, இறை வார்த்தை, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல். கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல். கடவுளுக்கேற்ற செயல் என்ன அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நம்புவது இல்லையா? கடவுள் தான் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். அதனால இயேசு கிறிஸ்துவை நம்புறோம் அப்படின்னா அதான் கடவுளுக்கேற்ற செயல். நம்புதல் அப்படின்னா என்ன? ஆண்டவரே கோயிலுக்கு வந்தேன், வேணுனேன், உண்மை ஆராதித்த வணங்க போனேன், அப்படிதானா? இல்லை, அவர் சொன்னதை கேட்டு செயல்படுதல் இல்லைங்களா? இல்லையா? அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாரோ அதெல்லாம் நம்ம அவர் வாழ்ந்து காட்டினாரோ அதை நாமும் அவரை போல வாழ்ந்து காட்டுவது, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது, அதுதான் கடவுளுக்கு ஏற்ற செயல். அவர் மேல் கொண்ட நம்பிக்கையை வெளிப்படுத்துதல். சரிங்களா? அதனால கோயிலுக்கு போனால் நன்மை வாங்கணும், அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்து பழையபடி நான் என் வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்னா அது கடவுளுக்கு ஏற்ற செயல் அல்ல. இயேசுவை நம்புகிறோம் என்றால் அவரை போல் வாழ்வது, வாழ்ந்தால் அதான் கடவுளுக்கு ஏற்ற செயல். சரிங்களா? அதனால இதை மனதில் இருத்தி கொண்டு மனப்பாடம் செய்வோம். அந்த என்னது சொல்லிடவா? இன்னைக்கு நம்ம அந்த கேள்வி கேட்டோம் இல்லையா, திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து, அதற்கான பதில் இப்போ சொல்லணும் இல்லையா? திருச்சபை எந்த கூறுகளை கொண்ட ஒரே கட்டமைப்பை உருவாக்குகின்றன? இரண்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா மானிட மற்றும் தெய்வீக கூறுகள். மானிட மற்றும் தெய்வீக கூறுகள். சரிங்களா? சரியா குறிச்சிருந்தீங்களா? குறிச்சிருந்தா வாழ்த்துக்கள். அதனால் இதுதான் குறிச்சு வச்சுக்கங்க, தெரிஞ்சு வச்சுக்கங்க. மானிட மற்றும் தெய்வீக கூறுகளை தான் திருச்சபை வந்து இந்த கூறுகளை கொண்டுதான் ஒரே கட்டமைப்பை உருவாக்குகின்றன. ஓகே ஓகே, மகிழ்ச்சி. உங்களோட இவ்வளவு நேரம் பேசுனதுல, நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் வரணும்னு ஆசைப்படுறோம். இது வந்து அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க, 73580800807, 7358080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நானே உங்களை அழைக்கிறேன். அடுத்த வாரம் நலம் விசாரிக்கிறேன்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தை அருள்வாராக, அமைதி மகிழ்ச்சியும் எப்பொழுதும் அவர் கொடுப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்னும் பேசலாம்.
நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.